வணக்கம், welcome to Tamil health and beauty tips. இந்த வீடியோவில் பளபளப்பான கை கால்களை பெறுவதற்கான வீட்டு மருத்துவத்தை பார்க்கலாம். பொதுவாக எல்லாரும் எவ்வளோதான் வெள்ளையாக இருந்தாலும் வெயிலில் போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா கருப்பாக மாறிடுவோம். அதில் அதிகமாக பாதிக்கப்படுவது நம்மளுடைய முகம், கைகள் தான். ஆனால் இதில் நம்ம முகத்துக்கு மட்டும் ரொம்ப கேர் பண்ணிக்கிடுவோம். அதிகமாக அதிக பாதுகாப்பும் அதுக்கு தான் கொடுப்போம். நம்ம கைகளையோ கால்களையோ கண்டுக்கவே மாட்டோம். இதனால தான் நம்ம உடல்ல கைகள் கால்கள் மட்டும் வித்தியாசமான கலர்ல இருக்கும். எனவே இந்த கைகளையும் கால்களையும் நன்கு அழகாக்குவதற்கான வீட்டு மருத்துவத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். முதல் வீட்டு மருத்துவம், இதற்கு தேவையான பொருள் எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு ப்ளீச்சிங் தன்மை அதில் இருக்கு. அதனால தான் நிறைய அழகு சாதன பொருட்களை அதை பயன்படுத்துகிறோம். இந்த எலுமிச்சை சாறை தேவையான அளவு எடுத்து அதை கருமையாக இருக்கக்கூடிய கை கால்களில் அப்ளை பண்ணி அரை மணி நேரம் ஊற வச்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால் வாஷ் பண்ணிருங்க. வாஷ் பண்ணதுக்கு அப்புறமா கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா நம்ம எலுமிச்சை சாறானது ஸ்கின்னை ட்ரை ஆக்கிரும். அடுத்த வீட்டு மருத்துவம், இதற்கு தேவையான பொருள் கெட்டியான தயிர். தயிர் கூட கருமையை போக்குவதற்கு நம்ம பயன்படுத்தலாம். இதற்கு தேவையான அளவு நீங்கள் தயிரை, கெட்டியான தயிர் எடுத்துக்கோங்க. இதை கருமையாக இருக்கக்கூடிய கை கால்களில் அப்ளை பண்ணி 15 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இது ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த பேக். அடுத்த வீட்டு மருத்துவம், இதற்கு தேவையான பொருள் தக்காளி. தக்காளி சாறை டைரக்டாக கருமையாக இருக்கிற கை கால்கள் அப்ளை பண்ணி 10 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா குளிர்ந்த நீரால் வாஷ் பண்ணிடலாம். மேலே சொன்ன டிப்ஸை நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே நல்லா பளபளப்பான பொலிவான கைகளையும் கால்களையும் பெற முடியும். இன்னும் பாதிப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒரு பேக் ரெடி பண்ணி அதை அப்ளை பண்ணலாம். ஸோ இதற்கு தேவையான அளவு எலுமிச்சை சாறு எடுத்துக்கோங்க. இதில் கஸ்தூரி மஞ்சளை மிக்ஸ் பண்ணி கருமையாக பாதிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய கை கால்களில் அப்ளை பண்ணி 15 நிமிஷம் ஊற வச்சதுக்கு அப்புறமா வாஷ் பண்ணிருங்க. இதை நீங்கள் வாரத்துக்கு 3 நாட்கள் பயன்படுத்திட்டு வரலாம். ஸோ நீங்கள் டெய்லி அதை ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த பேக்கும் வாரத்துக்கு 3 நாள் நீங்கள் பயன்படுத்திட்டு வரும்போது ரிசல்ட் உங்களுக்கு சீக்கிரமே கிடைக்கும். இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.